இராவண காவியம் சீதையை தங்கையாக பாவித்த இராவணன். இராவண காவியம் என்னும் நூல் இருபதாம் நூற்றாண்டில் தமிழ் மொழியில் தோன்றிய காவியங்களுள் ஒன்று. திராவிட இயக்கத்தின் தாக்கத்தால் புலவர் குழந்தை அவர்களால் இயற்றப்பட்ட இக்காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வெளிவந்தது. இக்காப்பியம் தமிழ் காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிபுரி காண்டம், போர்க்காண்டம் என ஐந்து காண்டங்களையும் ஐம்பத்தி ஏழு படலங்களையும் மூவாயிரத்தி நூறு பாடல்களையும் கொண்டுள்ளது. இராமாயண காவிய கதையைக் கொண்டே இராவணனை காவிய தலைவனாக கொண்டு இக்காவியம் படைக்கப்பட்டது. இராவண காவியம் படிப்போர் இராவணனையும் அவனை சார்ந்தோரையும் போற்றும்படியும் இராம இலக்குவர்களையும் மற்றவர்களையும் வெறுக்கும்படியும் புலவர் குழந்தை திறம்பட பாடியுள்ளார். இக்காவியத்தை வால்மீகி, கம்பர், துளசிதாசர் இன்னும் பலர் எழுதிய இராமாயணத்தில் உள்ள செய்திகளையே அடிப்படையாக கொண்டு இராவணனை தமிழ் கதாநாயகனாக சித்தரிக்கிறது. இந்த நூல் சென்னை மாநிலத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் இரண்டாம் தேதி தடை செய்யப்பட்டு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அரசின் தடை நீக்கப்பட்டது. ஆசிரியர் குறிப்பு: புலவர் குழந்தை ஓலவலசு பண்ணைக்காரர் குடியில் ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் பிறந்தார். முத்துசாமி கவுண்டர் சின்னம்மையார் என்பவர்களின் ஒரே மகனாவார். இவர் திண்ணைப் பள்ளியில் கற்ற காலம் மொத்தமாக எட்டு மாதங்களேயாம். இயற்கையிலேயே கவிபாடும் ஆற்றல் வாய்க்கப் பெற்றவர். இசைப் பாடல்களே இவர் முதன் முதலாக பாடிய பாடல்கள். ஆசிரியர் உதவியின்றி தாமே முயன்று தமிழ் கற்று சீரிய புலமை எய்தினார். அதன் அடையாளமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் சென்னை பல்கலைக்கழகத்தின் புலவர் பட்டம் பெற்றார். ஆசிரியராகவும் தலைமை ஆசிரியராகவும் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றார். தந்தை பெரியார் தொடங்கிய சுயமரியாதை இயக்கத்தில் புலவர் குழந்தை தம்மை இணைத்து கொண்டார். சுயமரியாதை கொள்கையில் உறுதியுடையவராய் திகழ்ந்தார். இறை நம்பிக்கை இல்லாதவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆகிய ஆண்டுகளில் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கு கொண்டார். வேளாண் என்னும் மாத இதழை நடத்தினார். விதவை மணம், கலப்பு மணம், சீர்திருத்த மணம் ஆகியவற்றை முன்னின்று நடத்தினார். திருக்குறள் குழந்தை உரை என்ற நூலினை இருபத்தி ஐந்து நாட்களில் எழுதி வெளியிட்டார். புலவர் குழந்தை தமிழ்ச் செய்யுள் மரபினை சிதையாமல் காக்க வேண்டும் என்னும் கருத்துடையவராவார்.
இராவண காவியம் கதை. இராவணனின் இல்லம். இரண்டாம் கடல்கோளுக்கு பின்னர் தோன்றிய இலங்கையில் விச்சிரவாவு என்ற மன்னர் தமிழகத்தினை ஆண்டு வந்தார். அவருடைய மனைவியின் பெயர் கேசகி. இவர்கள் இருவருக்கும் இராவணன், கும்பகர்ணன், விபீடணன் என மூன்று ஆண் குழந்தைகளும் சூர்பனகை என்ற பெண் பிள்ளையும் பிறந்தனர். விச்சிரவாவின் மரணத்திற்கு பிறகு இராவணன் தமிழகத்தினை ஆண்டார். முல்லை நாட்டு மன்னன் மாயோனின் மகள் வண்டார்குழலியை இராவணன் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருவருக்கும் சேயோன் என்ற மகன் பிறந்தான். ஆரியர் வருகை. வடநாட்டிலிருந்து தமிழகத்தின் வடக்கு பகுதியில் ஆரியர்கள் குடியேறினார்கள். அங்கு கோசிகன், விசுவாமித்திரர் போன்ற முனிவர்கள் உயிர் பலி கொடுத்து யாகம் செய்தார்கள். அதனை தடுப்பதற்காக இடைவள நாட்டை ஆண்டு வந்த தமிழரசியான தாடகை என்பவர் இராவணனுக்கு கோரிக்கை வைத்தார். அதனை ஏற்று இராவணன் சுகுவான் என்னும் படைத்தலைவனுடன் தன் சேனையை அனுப்பினார். கோசிக முனிவரின் யாகம் தடைபெற்றது. இராம சகோதரர்களின் கொலைகள். வேள்வி தடைப்பட்டதால் கோசிக முனிவர் விசுவாமித்திரர் அயோத்தி சென்று இராம லக்குவனை அழைத்து வந்து மீண்டும் யாகம் செய்தார். அதனை தடுத்த தாடகை, சுவாகு, மாரீசன் மூவரும் இராம சகோதரர்களால் கொல்லப்பட்டார்கள். படைத்தலைவன் கொல்லப்பட்டதால் இராவணன் தன்னுடைய தங்கையை பாதுகாக்க கரன் என்னும் படைத்தலைவனை விந்தக நாட்டுக்கு அனுப்பி வைத்தார். காமவல்லியைக் கண்ட இராமன் அவளிடம் காமுற்று அவளை வற்புறுத்தினார். இராமரின் விருப்பத்திற்கு இணங்காததால் லக்குவன் காமவல்லியின் உறுப்புகளை அறுத்து கொன்றார். இராவணன் தங்கையின் பாதுகாப்பிற்காக அனுப்பிய கரனும் அழிக்கப்பெற்றார்.
சீதையை இராவணன் கவர்தல். படைத்தலைவனும் தங்கையும் கொல்லப்பட்ட செய்தியை தூதர்கள் மூலம் அறிந்த இராவணன் விந்தகம் வந்தார். அங்கே தங்கை வளர்த்த மானை அனுப்பி இராம சகோதரர்களை சீதையிடமிருந்து பிரித்தார். பின்பு சீதையை கவர்ந்து சென்று இலங்கையில் தன் தங்கையாக போற்றினார். பீடணன் வெளியேறல். இராவணன் அரசவையில் இராமனை எதிர்த்து போர் புரிவது என்று தீர்மானிக்கப்பட்டது. அதற்கு பீடணன் எதிர்ப்பு தெரிவித்தார். சீதை இராமனிடம் அனுப்பி வைத்து பகையின்றி வாழ்வது என்றார். பீடணனின் கருத்தினை ஏற்காமல் இராவணன் அவரை வெளியேற்றினார். அதனால் பீடணன் தன் படைகளுடன் இராமனிடம் சேர்ந்தார். இலங்கையை எளிதில் வெல்லும் வழிகளை இராமனுக்கு கூறினார். கும்பகர்ணன் சேயோன் இராவணன் வீரமரணம். இராமனுக்கும் இராவணனுக்கும் இடையே போர் மூண்டது. கும்பகர்ணன் போரில் வீர மரணமடைந்தார். அதனை கேள்வியுற்று வருத்தமடைந்திருந்த இராவணன் அவருடைய மகன் சேயோன் தேற்றினார். அதன்பின் சேயோனும் போரில் ஈடுபட்டு வீர மரணமடைந்தார். தமையனும் மகனும் இறந்ததை அடுத்து இராவணன் போரில் ஈடுபட்டார். இராமனால் இராவணனின் தேர்ப்பாகன் கொல்லப்பட்டார். பீடனால் இராவணனின் தேர்க் குதிரைகள் கொல்லப்பட்டன. மாதலி என்பவர் கொடுத்த அம்பினை இராமன் எய்தார். அதன் மூலம் இராவணனும் வீர மரணமடைந்தார்.